அனைவருக்கும் வணக்கம். ஆந்திரா மாநிலம் போரங்கி பகுதியை சேர்ந்தவர் தான் பிரசாத். இவருடைய மனைவி தான் ரேணுகா தேவி. இந்த தம்பதிகளுக்கு இரண்டு பிள்ளைகள் இருக்காங்க. மூத்த மகனுடைய பெயர் தேஜஸ்ரீ, இரண்டாவது மகனுடைய பெயர் நாகேஷ். தேஜஸ்ரீக்கு வந்து ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் வேலை கிடைச்சதால ஹைதராபாத்திலே தங்கி அவங்க வேலைக்கு போயிட்டு வராங்க. மகனான நாகேஷுக்கு லண்டனில் வேலை கிடைச்சதால அவர் லண்டன்லவே செட்டில் ஆயிட்டார். இப்போ இருக்கக்கூடிய அந்த போரங்கி வீட்டில் பிரசாத்தும் ரேணுகாதேவி மட்டும்தான் வந்து வாழ்ந்துட்டு வராங்க. ரொம்ப வசதி வாய்ப்பான குடும்பம், ரொம்ப வசதி வாய்ப்பான குடும்பம், ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. திடீர்னு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நள்ளிரவு ஒரு ரெண்டு மணிக்கு பிரசாத் லண்டனில் இருக்கக்கூடிய தன்னுடைய மகனுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாரு. ஏன்னா இது அன்டைமாக இருக்குது, நள்ளிரவு ரெண்டு மணிக்கு அப்பா ஏன் இப்படி கால் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பதற்றத்தோடைய நாகேஷ் ஃபோன் எடுத்து பேசுகிறாரு. அப்போ பிரசாத் அழுதபடியே, அம்மா நம்மளை விட்டுட்டு போயிட்டாப்பா, அம்மாவுக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து இருந்துச்சு, நானும் எப்படியாவது காப்பாற்றலாம் முயற்சி பண்ணேன், ஆனால் அதுக்குள்ளேயே அம்மா நம்மளை விட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பிரசாத் வந்து அழுதுருக்காரு. இதை கேட்ட நாகேஷும் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. உடனே நான் கிளம்பி வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு லண்டன்லேருந்து அவர் கிளம்பி வந்திருக்காரு. அதே போல் நள்ளிரவு இரண்டு மணிக்கு தன்னுடைய ஹைதராபாத் இருக்கக்கூடிய தன்னுடைய மகனான தேஜஸ்ரீக்கும் ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. அம்மா இறந்துட்டாங்கம்மா, அம்மாவுக்கு நைட்டு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு, என்ன ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போன்னு சொன்னாங்க, நானும் கிளம்புறதுக்குள்ளே அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மகள்கிட்டையும் சொல்லி அழுதுருக்காரு. மகளும் நள்ளிரவு ரெண்டு மணி ஃபோன் பண்ணி அப்பா அம்மா இறந்துட்டான்னு சொன்னதுமே அதிர்ச்சியாகி அவங்களும் உடனடியாக கிளம்பி வராங்க. அதுக்குள்ளேயே தன்னுடைய மனைவி இறந்துட்டாங்க அப்படிங்கிற செய்தியை தன்னுடைய உறவினர்கள், சொந்த பந்தம், அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாருக்கிட்டையுமே வந்து அவரும் சொல்லிடுறாரு. அதன் பிறகு எல்லாருமே வந்து அஞ்சலி செலுத்துறதுக்காக வீட்டுக்கு வந்து கிளம்பி வராங்க. காலையிலேயே வந்து மகனும் மகளும் வந்து அம்மாவுடைய உடலை கட்டி பிடிச்சு கதறி அழுதுட்டு இருக்காங்க. கண்ணீரோடு குழந்தைகள் வந்து அழுதுட்டு இருந்தாங்க. அப்போ ஊர் மக்கள், உறவினர் எல்லாருமே வந்து இவங்களுக்கு வந்து ஆறுதல் சொன்னாங்க. அதன் பிறகு காலையிலேயே வந்து இறுதி சடங்குக்கான வேலைகள் எல்லாம் பிரசாத் மும்முரமாக செய்யவும் ஆரம்பித்தார். வேலைகளும் கடகடன் நடந்துச்சு. இறுதி எல்லா சடங்குகளும் முடிஞ்சு ஒரு கட்டத்தில் உடலும் தகனமும் செய்யப்பட்டுச்சு. பிரசாத் வந்து தன்னுடைய மனைவி மறைவுக்கு பிறகு விசித்திரமாக நடக்க ஆரம்பித்தார். அவருடைய முகத்தில் கொஞ்சம் கூட சோகமே தெரியல. நிறைய பேர்கிட்ட சிரித்து சிரித்து பேசாரு. சில நேரங்களில் வந்து அவர் சோகமாக இருந்தாலும் கூட அது பார்க்குறதுக்கு இயற்கையான சோகமாக தெரியல, செயற்கையான சோகமாகவே தெல்ல தெளிவாகவே தெரிஞ்சிச்சு. அப்பாவுடைய நடவடிக்கையில் நிறைய மாற்றம் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பிள்ளைகள் ரெண்டு பேருக்குமே வந்து சந்தேகமும் எழுந்திருக்கு. அம்மாவுடைய உடலை வந்து தகனம் செஞ்ச பிறகு அப்பா ஏதோ சாதிச்சது போல மகிழ்ச்சியாக நடந்து கொள்றாரு அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ளே வந்து ஏதோ ஒரு விசித்திரமாக தோணிக்கிட்டே இருந்துச்சு. அந்த சமயத்தில் தான் தன்னுடைய மகள் மற்றும் மகன்கிட்ட வந்த பிரசாத் வந்து, அம்மா இறந்துட்டாங்க, நீங்களும் இன்னும் கொஞ்ச நாளில் வே வேலைக்கு போயிடுவீங்க, அதனால் இந்த வீட்டை என் பேருக்கு எழுதி கொடுத்துட்டு நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதுமே மகளும் மகளும் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அம்மா இறந்து ஒரு வாரம் கூட ஆகலை, அதுக்குள்ளே அப்பா வந்து இப்படி வீட்டை வந்து என் தான் பேருக்கு எழுதி கொடுத்துட்டு போங்கன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி அதிர்ச்சி அடைஞ்சு, என்னப்பா ஏன்ப்பா இப்படி நீங்கள் அவசரப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இல்லைப்பா, இதெல்லாம் சொத்து சமாச்சாரம், உங்களுக்கு தெரியாது, நீங்கள் சின்ன பசங்க, இதை நீ இப்போவே என் பேருக்கு நீங்கள் எழுதி கொடுத்துருங்க, எழுதி கொடுத்துட்டு நீங்கள் வேலைக்கு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
உடனே ரெண்டு பேருக்கும் அதிர்ச்சியாக இருந்திருக்கு. இருந்தாலும் அப்பா வந்து கட்டாயப்படுத்தி, பிரசாத் வந்து கட்டாயப்படுத்தி ரேணுகாதேவி இறந்த பத்தாவது நாள்லேயே வந்து பத்திரப்பதிவும் செஞ்சுட்டாரு. அவருடைய மகனும் மகளும் வந்து அப்பாக்கே இந்த வீடு அப்படின்னு சொல்லிட்டு எழுதியும் கொடுத்துறாங்க. அதன் பிறகு பத்து நாளுக்கு அப்புறமா அவருடைய மகளான தேஜஸ்ரீ வந்து நான் வேலைக்கு போகிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கிளம்பி போயிடறாங்க. ஏன்னா ப-, ப-, பத்திரம் பண்ணி எழுதி முடித்த நாள்ல இருந்து பிரசாத் வந்து தன்னுடைய மகனையும் மகளையும் நீங்கள் ஏன் இங்கே இருக்கிறீங்க, நானே தனியாக இருந்துக்கிறேன், நீங்கள் வேலைக்கு போங்க வேலைக்கு போங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்திருக்காரு. அப்போது சரின்னு சொல்லிட்டு தேஜஸ்ரீ வந்து வேலைக்கு கிளம்பி போயிருக்காங்க. ஆனால் அவருடைய மகனான நாகேஷுக்கு ஏன் அப்பா நீங்கள் இப்படிலாம் பண்ணுறீங்க, அப்பா அம்மா இறந்து ஒரு மாதம் கூட ஆகலை, அதுக்குள்ளே என்னை ஏன் நீ வேலைக்கு போ வேலைக்கு போன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்திருக்காரு. ஆனால் இது கேட்டுக்கிட்டாலும் கூட நீங்கள் கிளம்புப்பா, நீ எதுக்குப்பா நீங்கள் இருக்க, நீ உங்கள் உங்கள் லைஃப்பை நீங்கள் பாருங்கப்பா அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது மலுப்பலான ஒரு பதிலை சொல்லியே தன்னுடைய மகனை வந்து அனுப்புறதுலேயே வந்து அவர் மும்முரமாக இருந்திருக்காரு. இதனால் பிரசாத் மேலே தன்னுடைய தந்தை மீது நாகேஷுக்கு சந்தேகம் ஏற்படுது. அப்பாவோட நடவடிக்கையே சரியில்லையே, ஏதோ விஷயம் இருக்குது, இதுக்கு பின்னாடி நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவை வந்து கண்காணிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ தான் அப்பா வந்து என்ன பண்ணுறாருன்னா ஃபோனை வச்சுட்டு பாத்ரூமுக்கு போயிருக்காரு, குளிக்க போயிடுறாரு. அப்போ என்ன பண்ணுறாருன்னா நாகேஷ் போயிட்டு அப்பாவுடைய செல்ஃபோன் எடுத்து பார்க்குறாரு. அதை பார்த்ததுமே அவருக்கு தலையே சுத்திருச்சு. காரணம், அப்பா வந்து தன்னுடைய அம்மாவுடைய தோழியான ஜான்சி ராணி கூட ஆபாசமான சேட்களை செஞ்சிருக்காரு. அதை விட கொடுமையானது என்னன்னா, தன்னுடைய அம்மாவான ரேணுகா தேவியை கொலை செய்ய இவங்க ரெண்டு பேருமே வந்து திட்டம் போட்டிருக்கிறது வந்து தெல்ல தெளிவாகவே இருந்திருக்கு. அவங்க ரெண்டு பேரும் அதிக அதிக நேரம் வந்து ஆபாசமான விஷயங்களை பேசியிருக்காங்க. அப்போல்லாம் வந்து த-, தன்னுடைய தந்தையான பிரசாத் வந்து ரேணுகா தேவி கிட்ட நான் இப்போ உன்னோட உல்லாசமாக இருக்கணும் போல எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி கேட்குறதும், அதுக்கு ஜான்சி ராணி வந்து இப்போ வேண்டாம், பின்னாடி பார்த்துக்கலாம், முதல்ல உன் பொண்டாட்டியோடைய கதையை தீர்த்துக்கிட்டு நம்ம இப்போல்லாம் வந்து அடிக்கடி தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம், உன் பொண்டாட்டியோடைய கதையை முடிச்சிட்டோம்னா நம்ம தினமும் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து தன்னுடைய தந்தைக்கு மெசேஜ் அனுப்புறதெல்லாம் கேட்டு அவர் வந்து அதிர்ச்சி அடைகிறாரு. அதாவது பிரசாத் வந்து நல்ல வசதி வாய்ப்போடு இருக்கிறதால அ-, அவரை அவ-, அவருக்கு வந்து வப்பாட்டியாக இருந்து நல்ல நம்மளும் ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜான்சி ராணி திட்டமிட்டிருக்காங்க. அதாவது ரேணுகா தேவிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபேஷியல் போடுறதுக்காக ஜான்சி ராணி அடிக்கடி ரேணுகா தேவி வீட்டுக்கு வருவாங்களாம். ரேணுகா தேவியும் ஜான்சி ராணியும் தோழிகளாம். ஆனால் ஜான்சி ராணி அந்த அளவுக்கு வசதியான ஃபேமிலி கிடையாது. அவங்களுக்கு பிரசாத் ரேணுகா தேவி இப்படி வசதி வாய்ப்போடு இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அவங்க அந்த அந்த வசதியான வாழ்க்கையை தானும் வாழணும் அப்படின்னு சொல்லி ஜான்சி ராணிக்கு ஒரு ஆசை இருந்திருக்கு. அதனால் நம்ம பிரசாத்தை எப்படியாவது நம்ம கைக்குள்ளே போட்டுக்கிட்டோம்னா நம்ம இந்த வசதியான வாழ்க்கையை வாழலாம் அப்படின்னு சொல்லி ஜான்சி ராணி திட்டமிட்டிருக்காங்க. அதை இதுக்காக தோழியான ஜான்சி ராணி ரேணுகா தேவிக்கு ஃபேஷியல் பண்ண வரும்போதெல்லாம் வீட்டில் இருக்கக்கூடிய பிரசாத்தை எப்படியாவது கவர்ச்சியை காட்டி நம்ம பக்கம் இழுக்கணும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டிருக்காங்க. இதனால் வந்து ஃபேஷியல் பண்ணக்கூடிய நேரத்தில் ரேணுகாதேவி முகமெல்லாம் க்ரீம் தடவி இருப்பதால் அந்த சந்தர்ப்பத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு டக்குன்னு தன்னுடைய சேலையை நழுவ விடுறது, தன்னுடைய உடல் பாகங்களை உடல் அங்கங்களை எக்ஸ்போஸ் பண்ணி காட்டுறது, இப்படியே தன்னுடைய கவர்ச்சியை காட்டி கொஞ்சம் கொஞ்சமாக பிரசாத்தை தன் பக்கமாக திருப்பியிருக்காங்க. அதன் பிறகு இவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து நெருக்கம் ஏற்பட்டு அதன் பிறகு நாளடைவில் தகாத உறவாக மாறியிருக்கு. அதன் பிறகு ரேணுகாதேவி வீட்டில் இல்லாத சமயங்களெல்லாம் ஜான்சி ராணி அவங்களுடைய வீட்டுக்கு போயிட்டு பிரசாத்தோட உல்லாசமாக இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
அடிக்கடி அவரோட உல்லாசமாக இருந்து அவருடைய ஆசைகளெல்லாம் நிறைவேற்றி தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள ஜான்சி ராணி பிரசாத்தை கொண்டு வந்துடுறாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா தன்னுடைய கணவனுடைய நடத்தையும் தன்னுடைய தோழியோடைய நடத்தையும் சரியில்லையே அப்படின்னு சொல்லி ரகசியமாக கண்காணித்த ரேணுகா தேவிக்கு அப்பதான் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை காத்திருந்துச்சு. தன்னுடைய கணவனும் தோழியும் ரகசிய உறவுல இருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு தன்னுடைய கணவனையும் தோழியையும் வந்து கண்டிச்சிருக்காங்க. இதனால இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து கோபம் வந்திருக்கு. ஒரு நாள் ஜா ரேணுகா தேவி வந்து வீட்டில் இல்லாத சமயங்களில் ஜான்சி ராணிக்கு மெசேஜ் அனுப்பி, உன்னோட நான் உல்லாசமாக இருக்குன்னு நினைக்கிறேன், என்னுடைய வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காரு. அப்போது பிரசாத்தை வந்து நம்ம கோபப்படுத்தணும், அவருடைய ஆத்திரத்தை தூண்டி விடணும் அப்படின்னு சொல்லி ஜான்சி ராணி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை நம்ம விஷயம் உன்னுடைய மனைவிக்கு தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்சு போச்சு, அவன் நமக்கு இடையூறாக இருக்கிறா, நம்ம ரெண்டு பேரும் திரும்ப ஒன்றா பார்த்தா அவன் நம்மளை கண்டபடி திட்டுவா, அதனால் நம்ம வந்து உன்னுடைய முதல்ல உன் பொண்டாட்டியோடைய கதையை முடிச்சிடு, அதுக்கப்புறம் இப்போ என்ன எப்போவும் நானும் நீயும் ஒன்றா உல்லாசமாக இருந்துக்கலாம், நமக்கு யாரும் இடையூறாக இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஜான்சி ராணி பிரசாத்தை உசுப்பேத்தி விட்டுருக்காங்க. பிரசாத்துக்கும் வந்து ஜான்சி ராணி மீது இருந்த மோகத்தின் காரணமாக தன்னுடைய மனைவியை கொலை செய்யறதுக்கு அவரும் ஒத்துக்கிட்டாரு. அதன் பிறகு ரெண்டு பேருமே வாட்ஸ்அப்பில் எப்படிலாம் கொலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி பேசி திட்டமிட்டிருக்காங்க. இது எல்லாமே வந்து வாட்ஸ்அப்பில் வந்து சேட்டில் வந்து பதிவாகி இருந்திருக்கு. அப்போ தான் ஜான்சி ராணி இவனுடைய மனைவிக்கு ஜூஸில் மயக்க மருந்து கலந்து கொடுத்துரு நைட்டு தலையணையை வச்சு அவனுடைய மனைவியோடைய கதையை முடிச்சுட்டு உன்னுடைய மகன்களுக்கு ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டு தான் நீ சொல்லிடு, இதை எல்லாருமே நம்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு திட்டமிட்டம் கொடுத்துருக்காங்க. அந்த திட்டத்தை தான் பிரசாத் வந்து சம்பவத்தன்று தன்னுடைய மனைவிக்கு பாசமாக பேசுகிற மாதிரி மயக்க மருந்து கலந்த ஜூஸை கொடுத்துருக்காரு. நள்ளிரவுல வந்து தன் தலையணையாலேயே தன்னுடைய மனைவியுடைய முகத்தை வச்சு அமுக்கி மூச்சு திணறடிச்சு சாகடிச்சுட்டு தன்னுடைய மகனுக்கும் மகளுக்கும் அம்மாவுக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நாடகமும் ஆடியிருக்காரு. இதை எல்லாமே வந்து நாகேஷ் தன்னுடைய அம்மா அப்பாவுடைய செல்ஃபோன் எடுத்து பார்க்கும்போது இது எல்லாத்தையும் இந்த வாய்ஸ் ரெக்கார்டு சேட்டு எல்லாத்தையும் பார்த்து கதறி கண்ணீர் வழிய இது அப்பாவையும் தன்னுடைய அம்மா அப்பாவுடைய அம்மாவுடைய தோழியையும் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃபோனை எடுத்துக்கிட்டே நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கே ஓடி இருக்காரு. அதன் பிறகு இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு இந்த இதை வந்து ஆதாரமாக கொடுத்து அப்பா மேலேயும் அம்மாவுடைய தோழி மேலேயும் வந்து புகார் கொடுக்க போலீஸாரும் உடனடியாக பிரசாத்தை கஸ்டடியில் எடுத்து தங்களுடைய கிடுக்குப்பிடி விசாரணையை மேற்கொள்கிறாங்க. அப்போ தான் இது எல்லாமே உண்மைதான், நானும் என்னுடைய ம கண மக என்னுடைய மனைவியுடைய தோழியும் வந்து தகாதவர்கள் இருக்கோம், எங்களுக்கு இடையூறாக இருந்ததால் தான் நாங்கள் திட்டமிட்டு இப்படி கொலை செஞ்சோம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவரும் ஒத்துக்கிட்டார். இதை கேட்ட போலீஸாரும் அதிர்ச்சி அடைந்து உடனடியாக பிரசாத்தை கைது செய்து அவர் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் அவருடைய கள்ளக்காதலியும் தோழி மனைவியின் தோழியுமான ஜான்சி ராணியும் அதிரடியாக கைது செஞ்சு தற்போது இருவரும் மீதும் கொலை வழக்கு பதிவு செய்து சிறைக்குள்ளே அடைச்சிருக்காங்க. ஒரு தந்தை தன்னுடைய ம-